உடல்ல அங்கங்க சின்ன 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 வீக்கம் இருக்குங்க, கொழுப்பு கட்டி. இந்த கொழுப்பு கட்டினா என்ன? இது நார்மலாக நம்ம வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி பண்ணணுமா, இல்லை இது இப்படியே விட்டுறலாமா? இந்த கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ பெரும்பாலும் நிறைய பேர் நம்மக்கிட்ட இந்த கொழுப்பு கட்டிக்கான சிகிச்சைகள் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த கொழுப்பு கட்டி எதனால் ஏற்படுது? இப்போ யாருக்கெல்லாம் வருது? இல்லை இதை எப்படியே விட்டுறலாமா, நம்ம வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் இப்படியே விட்டுறலாமா, இல்லை ஏதாவது ஒரு ஆபத்தை இது வந்து உண்டாக்குமா? ஸோ நம்ம நல்லா கவனிச்சிக்க வேண்டிய விஷயம், உடலில் வரக்கூடிய எல்லா கட்டிகளும் ஆபத்தை தருமா, இல்லை இந்த மாதிரி ஆபத்து இல்லாமல் சில கட்டிகளும் நம்ம உடலில் ஏற்படுது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம்னா இந்த கொழுப்பு கட்டியே சொல்லலாம். எந்த விதமான ஆபத்துமே நமக்கு தராது, ஆனால் பார்க்கறதுக்கு ஏதோ அங்கங்கே மு முடிச்சு முடிச்சா இருக்கிற மாதிரி, வீக்கம் இருக்கிற மாதிரி நம்ம தெரியுது. இந்த கொழுப்பு கட்டியை நம்ம எப்படி சரி செய்யலாம், யாருக்கெல்லாம் வருது, இல்லை யாருக்கெல்லாம் வராமல் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாகவே இந்த கொழுப்பு கட்டி வருதுன்னா உடல் பருமன் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு வருமா? அது மட்டும் கிடையாது, உடல் மெலிந்திருக்கக்கூடியவங்களுக்கும் இது ஏற்படுது. ஸோ முக்கியமாக நம்ம உடலில் ஃபேட் சரியாக மெட்டபாலிசம் நடக்காமல் அங்கங்கே நடக்குது, அதாவது மியூட்டேஷன், மரபணு மாற்றத்தினால வரக்கூடியது. ஸோ சடனாக ஒரு எரர் ஏற்படுது இல்லைங்களா சிஸ்டம்லலாம், அந்த மாதிரி நம்ம உடலில் ஏற்படக்கூடிய ஒரு சின்ன எரர் என்ன ஆகுதுன்னா மெட்டபாலிசம் சரியாக நடக்காமல் உடலில் அங்கங்கே சின்ன சின்னதாக கொழுப்பு வந்து தேங்க ஆரம்பிச்சிடும்.